ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெல்ட் வண்டியில் வந்து மக்காசோளம் அறுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அறுக்கலாம் நண்பா. பெல்ட் வண்டிக்கு இதுக்கும் வேறு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, க்ரெஷர் மட்டும்தான் நண்பா. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நெல் அடிக்கிற மாதிரி இருந்தால் சென்டரில் க்ரெஷர் மாற்றணும், அதே மாதிரி அந்த ஊசியெல்லாம் கழட்டணும். மக்காசோளம் அடிக்கிற மாதிரி இருந்தால் ஊசி வந்து மாட்டி க்ரெஷர் வந்து மாட்டணும். நெல் ஊசின்னு பார்த்தீங்கன்னா இப்படி வாழு வாழாக இருக்கும், அதாவது அது அதனோட டைப்பே வேறு மாதிரி இருக்கும். மக்காசோள க்ரெஷருன்னு பார்த்தீங்கன்னா வரி வரியாக வரி வரியாக உருண்டை மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நண்பா மக்காசோளம் எல்லாமே அடிக்கலாம். ஏன் மேக்ஸிமம் அது மக்காசோளத்துக்கு இறக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம், ரெண்டாவது பெல்ட் வந்து மண்ணில் உடையலன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வேலை வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பா. அதனால் பெல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மக்காசோளம் அறுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஃபீல்டுலேயே மூணு வண்டி ஓடுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து நெல் அறுக்க போனப்போ தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீல்டுலேயே மூணு வண்டி ஓட்டிகிட்டு இருந்திருப்போம். அந்த அவங்க தஞ்சாவூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நண்பா இப்படி தான். அதாவது நம்ம ஊர் சைடு தான் ஒரு ஆளுக்கு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா, அந்த நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கராவிலையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு வெள்ளாமை பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு ஏக்கராவில் மக்காசோளம், ஒரு ஏக்கராவில் நெல், ஒரு ஏக்கராவில் ப பருத்தி கொட்டை இது ஊனியிருப்பாங்க, பருத்தி செடி ஊனியிருப்பாங்க, தட்டு இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது நண்பா. ஒரு ஆளுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு டு ஏழு ஏக்கரா, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சதுரமாக தான் வச்சுருக்காங்க. அந்த ஒரே சதுரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நெல்லாவே விதைச்சிட்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓட்டின காட்டுக்காரங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏக்கரா ஒரே ஆளுது, ஒரே சதுரம் தான். வரப்பு மட்டும்தான், ஒவ்வொரு ஏக்கராவுக்கு வரப்பு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இது ஒரு ஏக்கரா, இது ஒரு ஏக்கரா, இது ஒரு ஏக்கரா அப்படின்னு சொல்லி வரப்பு மட்டும் பிரித்து விட்ருந்தாங்க நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாள் நான் போய் ஓட்டினேன். பன்னெண்டு பன்னெண்டு ஏக்கராவோ பதிமூணு ஏக்கராவோ ஓட்டினேன் நண்பா. மொதல் நாள் இருபத்தி நாலு ஏக்கரா ஒன்றும் டச்சு காட்ட முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் மறுபடியும் மூணு வண்டி விட்டுட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது இப்படி இருக்குது. நம்ம தான் முப் நாலு ஏக்கர் பத்து ஏக்கரா வச்சுக்கிட்டே இல்லாத பெருமையை சொல்லிக்கிறோம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கரா, அதாவது மிடிலாக இருக்கிறவங்களுக்கு அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரா இருக்குது. கொஞ்சம் பெரிய கையாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பல்காவாக வச்சுருக்கிறாங்க, இருபது ஏக்கரா ப முப்பது ஏக்கரா அந்த மாதிரி. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு வண்டி நாலு வண்டி தான் நண்பா ஓடும். பில்லு எப்படி போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ என் வண்டி வந்து இதே காட்டில் ஓடுது, பன்னெண்டு மணி நேரம் ஓடி இருக்கிறேன். பன்னெண்டு மணி நேரத்துக்கு நாம் காசு கொடுத்துருவோம், பில்லு போட்டு கொடுத்துருவோம். அந்த வண்டி எவ்வளோ நேரம் ஓடுது அந்த வண்டி பில்லு தனித்தனியாக போட்டு கொடுத்துட்றதுன்னு வச்சுக்கோங்களேன்.
தனித்தனியாக போட்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா புரோக்கர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா காட்டுக்காரங்க இந்த வண்டி எனக்கு இவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்கு, இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. புரோக்கர்கிட்ட கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் இவ்வளோ மணி நேரம் ஓட்டியிருக்கோம் இந்த தேதியில் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதுவோம். அது பேப்பர் வேணுமா சைடில் போடுற வேணுமா பாருங்கள். இப்படி வந்து போட்டு விட்டுருவோம் நண்பா. இந்த மாதிரி அப்படி போட்டதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணி போ காசு வாங்கி அமௌண்ட் வாங்கி நம்ம போட்டுட்ருவாங்க. அவ்வளோதான் நண்பா. ஒரே ஃபீல்டில் மூணு வண்டி ஒரு நாள் பிரச்சனை இல்லை, நாலு வண்டி ஒரு நாள் பிரச்சனை இல்லை. என்ன காட்டுக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் தலைவலி நண்பா. எல்லாம் பில்லை பார்த்து பார்த்து கரெக்டாக காசு போட்டு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கா காட்டுக்காரங்க சொல்கிறேன் பாருங்க, புரோக்கருக்கு. ஓகே பாய். அதே மாதிரி உங்கள் டவுட் ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டு போட்டு விட்றலாம். அதே மாதிரி வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம வீடியோவில் வந்து என்ன மாற்றிக்கணும், அதாவது நான் பேசுகிறது இது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்ல நண்பா, அந்த மாதிரி எதை மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே பாய். வீடியோவை இதோட என் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, தஞ்சாவூரில் நெல் ஓட்டி முடிச்சுட்டு நம்ம ஏரியாவுக்கு வந்து ஒரே நாளே க்ரெஷரை கழட்டி மாட்டியாச்சு நண்பா. ஏன்னா கொஞ்சம் எல்லாம் அர்ஜென்ட் ஃபீல்டு இருந்தது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளத்துக்கே மாற்றியாச்சு. அடுத்த டைம் நெல்லுக்கு போகல கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் என்னான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay bye.